வள்ளலாரின் விண்ணப்பங்கள் நால்வகை விண்ணப்பம் நாமெல்லாம் படிக்கிறோம். ஒரு ஒரு அகவல் பாராயணத்திலும் நம்ம விண்ணப்பங்கள் படிக்கிறோம். சன்மார்க்கத்திற்கு எது தடைகளாக உள்ளன, எது லட்சியங்கள் என்றே நாம் படிக்கின்றோம். சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்களுக்குள் என்னால் எப்பொழுதும் அணுகாமல் நீங்கள் பார்த்துக்கொள்ளும் என்று அற்புதமாக ஐயா சொல்லியிருப்பார். அந்த சிறு விண்ணப்பத்தை நாம் கடைபிடிச்சாவே நம்ம எல்லாம் சுத்த சன்மார்க்கியாக மாறிட முடியும். அது ஒன்று போதும். ஆனால் இருந்தாலும் நால்வகை விண்ணப்பங்களில் பெருமான் சொல்லியிருக்காரு. சத்திய சிறு விண்ணப்பம், பெரு விண்ணப்பம், ஆகிய நால்வகை விண்ணப்பங்கள் ஐயா சொல்லியிருக்காரு. இந்த விண்ணப்பத்தை நான் படித்தேன். படிச்சுட்டு ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், ஐயா இந்த விண்ணப்பத்தை படித்தவொடனே எனக்குள்ளே ஒரு உணர்வு ஏற்பட்டது. என்ன உணர்வுனா, நாமெல்லாம் நன்றி கெட்டத்தனமாக இருக்கோம். இறைவனுக்கு, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு நாமெல்லாம் நன்றி இல்லாத மக்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று எனக்கு பட்டது. நான் எல்லாரையும் சொல்லலை, எனக்கு நான் வந்து ரொம்ப நன்றி கெட்டத்தனமாக இருக்கேன். இப்போது ஒரு தகப்பன் வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு தன் குழந்தைய வளர்க்குறாரு, கடனை உடனே வாங்கி படிக்க வைக்கிறாரு, எவ்வளவோ செய்கிறாரு, சாப்பாடு போடுறாரு, துணிமணி வாங்கி தராரு, எவ்வளோ பல விஷயங்களை செய்கிறாரு. ஆனால் அந்த பிள்ளை வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு சில நேரத்தில் அவங்க மனசை நோவடிக்கிறா போல். அதான் பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் இருக்கிறதா எனக்கு ஒரு உணர்வு. ஏன்னா அதில் அவ்வளோ விஷயத்தை வந்து வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காரு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நாம் எல்லாருமே பிரார்த்தனை செய்வோம். கோடிக்கணக்கான பிரார்த்தனை நமக்குள்ளே இருக்குது. எப்போ பார்த்தாலும் அதுதான் வேலை. நான் என் பையன் பாஸ் ஆகணும், எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், நான் வீடு கட்டணும், கார் வாங்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், ஏகப்பட்ட பிரார்த்தனைகள். அப்படியே மனசார கும்பிட்டு போயிடுவோம். ஆனால் உலகிலேயே முதன்முறையாக தன்னுடைய பிரார்த்தனைகளை விண்ணப்பங்களாக எழுத்து வடிவில் எழுதி இறைவனம் சமர்ப்பித்தவர் வள்ளல் பெருமான் ஒருவர் தான். நாம் இதை கொண்டாட வேண்டிய தருணம் இது. கைத்தட்டி நாம் அதை, ஆகவே அதற்கு ஒரு வழிகாட்டியவர் வள்ளலார். ஆகவே நமக்கு எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் எழுதுங்க. நான் வந்து இதை அடைய வேண்டும், நான் இதை செய்ய வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு மனசில் என்ன இருக்கோ அதை வந்து எழுதுங்க. எழுதி விண்ணப்பமாக இறைவன்கிட்ட வைங்க. அதுக்கு பலன் அதிகம். எழுதும்போது அது ஒரு தவமாக மாறிவிடுகிறது. நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது உங்கள் மனசு வந்து அலைப்பாயும். ஆனால் எழுதும்போது உங்கள் மனசு அலைப்பாயாது, கவனம் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கும். அதனால தான் பாருங்கள், பள்ளிக்கூடத்தில் அந்த காலத்தில் நம்ம ஒரு தவறு பண்ணால் இந்த தவறை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் பனிஷ்மெண்ட் கொடுத்து எழுத வைப்பாங்க. நீ இந்த குறளை வந்து 50 முறை எழுது, நீ நான் வந்து லேட்டாக வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 10 முறை எழுது. அப்போ அந்த எழுத்துக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்குது. இந்த இரண்டு விரலையும் ஒன்றாக சேர்த்து எழுதுருமே, அது வந்து இப்படி வச்சு தவம் பண்ணுறதுக்கு ஈக்குவல். அது அந்த தவம் பண்ணுறாங்க பாருங்கள், இந்த முத்திரையை வைப்பாங்க. அப்போ அப்படியே திருப்பி வைங்க, வேறு ஒன்றுமே இல்லை. தவத்துக்கான முத்திரையை தான் நம்ம எழுதுறது. அதை இப்படி பேனா பிடிச்சி எழுதும்போது அது ஒரு தவமாக மாறுகிறது. அந்த தவத்திற்கு பலன் லட்சியம் கிடைக்கும் என்பதை தான் பெருமான் நமக்கு இங்கே உணர்த்தி இருக்கிறாரு.